இருளர் சமூகத்தினர் தமிழ்நாட்டில் கோயமுத்தூர் மாவட்டத்திலும் கேரளாவிலும் வாழ்ந்து வரும் பழங்குடியின இனத்தை சார்ந்தவர்களாவார். இவர்கள் காடு சார்ந்த வாழ்வியலுக்கு பழக்கப்பட்டவர்கள். பாம்பு, எலி போன்றவற்றை பிடிப்பதில் கைதேர்ந்தவர்கள். இவர்களின் சமுதாய படிநிலை மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒன்றாகும். அதனால்தான் இவர்கள் பழங்குடியினர் என இந்திய அரசால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். இவர்களது எண்ணிக்கை தோராயமாக 25,000 நபர்கள் என கணித்துள்ளனர். இவர்களின் மொழி வழக்கு இருளா மொழி என்பதாகும். இருளர்கள் என்பது தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் இருண்ட மக்கள் என்று பொருள்படுகிறது. இது இருள் என்ற மூல வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இது இருண்ட தோல் நிறத்தை குறிக்கிறது. இருண்ட என்பது கருமை என்று பொருள். இருளர்களின் பிறப்பு பற்றி இவர்கள் நடுவில் உள்ள நம்பிக்கை, மல்லன் மல்லி ஆகிய தெய்வங்கள் உலகை சுற்றி பார்க்க கிளம்புகிறார்கள். கிழவி மலை என்னும் மலைக்கு குகையினுள் ஒலி கேட்டு ஒரு தெய்வங்களுக்கு குகை வாசல் அடைந்து பார்த்தபோது குரலுக்குரிய இருவரை அறிகிறார்கள். நிர்வாணமாய் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அந்த ஆணின் பெயர் கொடுவன் மற்றும் பெண்ணின் பெயர் சம்பி ஆகும். நீங்கள் இனி கணவனும் மனைவியும் என்று மறைந்தன தெய்வங்கள். இவ்வழி பல இணைகள் பல்கி பெருகி குப்பிலிகா, ஆறுமுப்பு, செமக்காரர்கள், கரட்டிகுளம், ஊஞ்சகுளம், வெள்ளக்குளம், குறுநகர்குளம், தேவனகுளம், கொடுவேகுளம், சம்பகுளம் என 12 குலங்களாக பல்கி பெருகிய இருளர் இனம். இவ்வாறுதான் தாங்கள் இனம் உருவானதாக இருளர்கள் நம்புகிறார்கள், சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்களின் தற்கால வாழ்க்கை சூழல் கேள்விக்கிடமாகவும் பெரும் மாற்றங்களுக்கு உட்பட்டும் நிற்கிறது. காடு ஜாதி சார்ந்த வாழ்வியலை மீறி நவீன பொது வாழ்வியலுடன் தங்கள் தனித்துவத்தையும் பேணி இணைவது இவர்களுக்கு சவாலாக அமைகின்றது. 2021ஆம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான ஜெய்பீம் திரைப்படத்தில் இருளர் இணை மக்கள் பாத்திரங்கள் மிகவும் முக்கிய பாத்திரங்களாக அமைந்திருந்தன. அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் கூட இன்னும் அரசாங்கத்தால் கொடுக்கப்படவில்லை என்றும் அங்கீகரிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது.
ஜாதி சான்றிதழ் இல்லாமல் பழங்குடியின மாணவர்கள் அவர்களது மேற்படிப்பை கூட தொடர முடியாமல் பாதியிலே நிறுத்தி விடுகின்றனர். தமிழக அரசு படிக்கும் போதே மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் பள்ளி மூலமாக வழங்க ஏற்பாடு செய்தது. அந்த முறை ஆரம்ப காலத்தில் பழங்குடியினருக்கும் பொருந்தும் என இருந்தது. ஆனால் பழங்குடி சமுதாயத்தினருக்கு ஜாதி சான்றிதழ் வழங்குவதில் அதிக அளவில் விசாரணை தேவைப்படுகிறது என்று கூறி பின்னர் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டனர். அரசாங்கத்தின் சலுகைகளுக்காக சிலர் பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என கூறி சான்றிதழ் பெற்றிருக்கிறார்கள் என்றும், இதனால் சில அதிகாரிகள் ஜாதி சான்றிதழ் கொடுத்துவிட்டு அதனால் சிக்கல்கள் ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தில் சான்றிதழ் வழங்க மறுக்கிறார்கள் என்றும் பலர் கூறுகிறார்கள். எழுத்தறிவில் மிகவும் பின்தங்கி இருப்பது பழங்குடியினர்தான். ஆகவே அவர்களே விண்ணப்பிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் அரசாங்கமே முன்முயற்சி எடுத்து இவர்களுக்கு பிரத்யேகமாக அடையாள அட்டை போன்ற வழங்கலாம். இதன் மூலமாக வரும் காலங்களில் அவர்களது பிள்ளைகளுக்கும் விண்ணப்பித்துக் கொள்ள முடியும் என்று பலர் கோரிக்கை வைக்கின்றனர். இருளர் மக்களின் ஓட்டு வங்கி மிகவும் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அரசியல் கட்சியினர் இவர்களது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதில்லை என கூறும் பிரவா கல்விமணி, விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு உதவ அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். 12ஆம் வகுப்பை நிறைவு செய்த ஒரு மாணவி தனது மேற்படிப்புக்காக கல்லூரிகளில் விண்ணப்பிக்க முயற்சி செய்து வருகிறார். ஆனால் ஜாதி சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் மேற்கொண்டு அவரது படிப்பை தொடர முடியவில்லை. ஏற்கனவே இதுபோன்று 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவிகள் மேற்படிப்பை தொடர முடியாமல் போனது என்பது சோகச் செய்தி. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பரங்கினி என்ற கிராமத்தில் 15க்கும் மேற்பட்ட பழங்குடி இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 12ஆம் வகுப்பு முடித்திருக்கின்றனர். ஆனால் ஜாதி சான்றிதழ் இல்லாததால் அவர்களால் மேற்படிப்பை தொடர முடியவில்லை என்று கூறும் ஒரு மாணவி, ஆண்கள் பலரும் கூலி வேலைக்கு சென்று விட்டதாகவும் பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டுவதாகவும் கூறுகிறார்கள். சுமார் 30 பழங்குடி இருளர் சமுதாயத்தினர் வசிக்கும் இந்த கிராமத்தில் தற்போது 40 மாணவர்கள் மேல்நிலை வகுப்பில் உள்ளனர். எனக்கு சாதி சான்றிதழ் கிடைக்காத சூழல் ஏற்பட்டால் மற்ற அனைவருக்கும் இதே நிலைதான் ஏற்படும் என்று அந்த மாணவி வருத்தம் தெரிவித்தார். பழங்குடி இருளர் சமுதாய மக்களுக்கு இருக்கின்ற முதன்மையான பிரச்சனையே ஜாதி சான்றிதழ் பெறுவதுதான் என்று கூறுகிறார்கள் பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் பிரவா கல்விமணி.
ஜாதி சான்றிதழ் இல்லாமல் பழங்குடியின மாணவர்கள் அவர்களது மேற்படிப்பை தொடர முடியாமல் பாதியிலே நிறுத்தி விடுகின்றனர். முன்னதாக தமிழக அரசு படிக்கும் போதே மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் பள்ளி மூலமாக வழங்க ஏற்பாடு செய்தது. அந்த முறை ஆரம்ப காலத்தில் பழங்குடியினருக்கும் பொருந்தும் என்று இருந்தது. ஆனால் பழங்குடி சமுதாயத்தினருக்கு ஜாதி சான்றிதழ் வழங்குவதில் அதிக அளவில் விசாரணை தேவைப்படுகிறது என்று கூறி பின்னர் அந்த திட்டத்தை கைவிட்டனர் என்கிறார். அரசு சலுகைகளுக்காக சிலர் பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று கூறி சான்றிதழ் பெற்றிருக்கின்றனர். இதனால் சில அதிகாரிகள் ஜாதி சான்றிதழ் கொடுத்துவிட்டு அதனால் சிக்கல் ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தில் சான்றிதழ் வழங்க மறுக்கின்றனர் என்று கூறுகிறார் பிரவா கல்விமணி. எழுத்து அறிவில் மிகவும் பின்தங்கி இருப்பது பழங்குடியினர் தான். ஆகவே அவர்களே விண்ணப்பிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் அரசாங்கமே முன்முயற்சி எடுத்து இவர்களுக்கு பிரத்யேகமாக அடையாள அட்டை போன்ற வழங்கலாம். அதன் மூலமாக வரும் காலங்களில் அவர்களது பிள்ளைகளுக்கும் விண்ணப்பித்துக் கொள்ள முடியும் என்று கோரிக்கை வைக்கிறார் அவர். இருளர் சமூகத்தின் மக்களின் ஓட்டு வங்கி மிகவும் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அரசியல் கட்சியினர் இவர்களது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதில்லை என்று கூறும் பிரவா கல்விமணி, விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு உதவ அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார். மாணவிக்கு ஜாதி சான்றிதழ் காலதாமதம் ஆவதற்கான காரணம் குறித்து ஒரு தனியார் பத்திரிகை அந்த பகுதி வருவாய் அதிகாரியிடம் விளக்கம் கேட்டபோது, இது குறித்து தொடர்ந்து அதிகாரிகள் அனைவரும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அதே கிராமத்தை சேர்ந்த மற்ற சமூகத்தினர் இவர்கள் இருளர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று கூறுகின்றனர். எங்களிடம் குறிப்பிட்ட சில ஆவணங்கள் மட்டுமே அவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். அதனால் அவர்கள் இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதற்கு தகுந்த ஆதாரம் கிடைக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் உடனடியாக வழங்கப்படும். தற்போது அதற்கான விசாரணை நடத்தி வருகிறோம் என அவர்கள் தெரிவித்ததாக கூறுகின்றனர் செய்திகள். 2011 உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு நடந்த வன்முறையில் இருளர்களின் 11 குடிசைகள் கொளுத்தப்பட்டு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதற்கடுத்து நடந்த சமீபத்திய உள்ளாட்சி தேர்தலில் அந்த ஊராட்சி பழங்குடியினருக்கு ஒதுக்கப்படுகிறது. முருகேசன் என்ற பழங்குடி இருளர் வெற்றி பெறுகிறார். நடந்த இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள அரியாக்குஞ்சூர் ஆகும். 2011 நடந்த வன்முறையில் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். ஊராட்சி தலைவர் பதவி அங்கு பொதுப்பட்டியலுக்குரியது என்ற போதும் ஊரில் தலித்துகள் பெரும்பான்மை என்பதால் தொடர்ந்து தலித்து மக்களே ஊராட்சி தலைவர்களாக வெற்றி பெறுவது வழக்கம். அதற்கு முந்தைய தேர்தலில் வெற்றி பெற்ற தலித் சமூகத்தை சேர்ந்த தலைவர் ஒதுக்குப்புறமாக இருக்கும் இருளர் பகுதிக்கு வேண்டிய குடிநீர் இணைப்பு, தெருவிளக்கு போன்ற வசதிகளை செய்து தந்துள்ளார். 2011 தேர்தலில் அவர் மீண்டும் ஒரு வாக்கு வங்கி வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
மீண்டு அவர் ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஒரு வாக்கு வித்தியாச தோல்வியை தழுவிய இன்னொரு தலித்து வேட்பாளர் இந்த இருளர்களின் குடிசைகளை கொளுத்தி பிறகு தரைமட்டமாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் அந்த வன்முறைக்கு பிறகு தற்போது நடந்துள்ள உள்ளாட்சி தேர்தலில் இருளர் ஒருவரே ஊராட்சி தலைவராகி இருப்பது நீதியை நிலைநிறுத்திய செயலாகத்தான் தோன்றுகிறது. மிகவும் பின்தங்கிய, வறுமைக்கு தள்ளப்பட்ட, கொடுமையிலும் கொடுமையான அடிப்படை வசதிகளோட கிடைக்காத மக்களாக வாழும் இருளர் சமுதாயத்தினர் அந்த சமூகத்தில் ஒருவர் ஊராட்சி தலைவராக இருப்பது இந்தியாவுக்கு பெருமை, அந்த சமூகத்துக்கு பெருமை. சமூக நீதி கொஞ்சம் சமப்படுத்தி கொண்டு வருகிறது என்பதற்கு இது ஒரு ஆதாரமாகும்.